உதாரணம் சொன்னீங்களா? சரி சரி சரி. ஆமாம், எல்லாம் தான் விலை ஏறுது. இந்த வருஷம் கத்திரிக்காய் விலை ஏறுதுன்னு அடுத்த வருஷம் கத்திரிக்காய் எல்லாம் போட்டுறாங்க. அப்படியே பட்டுன்னு கத்திரிக்காய் விலை குறைஞ்சி போகுது. வெண்டைக்காய் விலை 30 ரூபா, 40 ரூபா, 50 ரூபா ஏறுது. அவன் பார்த்து வெண்டைக்காய் போடுறான், அடுத்து உடனே டவுன் ஆகி போகுது. எல்லாமே ஒரு காய் விலைவாசி ஏறுனா அது உடனே அடுத்து செய்கிறாங்க. எல்லாருமே ஒரே மாரி செய்கிறாங்க. அப்புறம் என்ன ஆகும்? விலை குறையதான் செய்யும். இந்த விஷயம் தக்காளிக்காரங்க தக்காளி விளைச்சல் செஞ்சவங்க ரொம்ப கஷ்டம். ரொம்ப விலை குறைஞ்சி போச்சு. 10 ரூபா, 15 ரூபா, 5 ரூபா தக்காளி விற்றா அவன் விவசாயம் செய்கிறது வேஸ்ட். தக்காளி விலை இவ்வளோ டவுன் போனால் அவன் அந்த தக்காளி பறித்து கூடையில் போட்டு எடுத்து வந்து கொடுக்கறது கூட கூலி கட்டாது. அந்தளவு ரொம்ப கம்மியாக போகுது தக்காளிலாம். அப்படி போனால் விவசாயம் என்ன செய்ய முடியும்? பாவம் விவசாயிகள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. விலைவாசி அந்தளவு மட்டமாக போகக்கூடாது, ஓரளவு சுமாராக போகணும். தக்காளி விலையாக ஒரு 30 ரூபா, கத்திரிக்காயாக 40 ரூபா, வெண்டைக்காயாக ஒரு 20 ரூபா, 25 ரூபா அப்படி போனால் தான் விவசாயிங்களே ஏதோ கட்டுப்படி ஆகும். ரொம்ப மட்டமான விலைக்கு போனால் அவங்க செய்கிற வேலைக்கு கூட கூலி கூட கட்டுப்படி ஆகாது. வாங்குகிற மக்கள் விலை கடைங்களை போய் கம்முன்னு வாங்கிட்டு வந்துடுறாங்க. ஒரு விவசாயிக்கிட்ட தான் வந்து கேள்வி கேட்குறாங்க, 10 ரூபாய் தருவியா 5 ரூபாய் தருவியான்னு. நான்லாம் கடைக்கு போனால் விலை கேட்க மாட்டேன். ஐயா போடுங்க ஐயா, இது அரை கிலோ 1 கிலோ போடுங்க, எவ்வளோ காசு இருந்தா கொடுத்துட்டு வந்துடுவேன் நான். நான் இது வரைக்கும் யாரையும் பேரம் பேசவும் மாட்டேன். பேரம் பேசி 1 ரூபா குறைச்சி என்ன பண்ண போகிறேன்? அதில் போய் ஒன்றும் கிடையாது. அவங்க 10 ரூபா சம்பாதிக்க தான் வந்து உக்காந்துருக்குறாங்க. நம்ம அவர்கிட்ட போய் அடித்து பிடிச்சி 5 10 கம்மியாக வாங்கிட்டு வந்து அது நம்ம உடம்புல கூட ஒட்டாது. அது அவன் சாப்பிடணும், வந்துட்டான் பாரியா கஞ்ச பிசினாரி அப்படின்னு நினைப்பான். அப்படின்னு நினைக்கும் போது அவன் வாங்கிட்டு வந்த காய்கறி சாப்பிட உடம்புல ஒட்டாது. அவன் காய்கறி வாங்கும்போது அவன் சந்தோஷமாக கொடுத்தா தான் அந்த காய்கறி உடம்பு ஒட்டும், நம்ம உடம்பு சந்தோஷமாக இருக்கும். அது யாரும் புரிஞ்சிக்க மாட்டாங்க. அடித்து பிடிச்சி கம்மியாக வாங்கிட்டு வந்தோம் பார்த்தியா, என் பக்கத்து வீட்டுக்காரி நான் கத்திரிக்காய் என்ன விலை வாங்கினேன்? 50 ரூபா. ஏ படி பைத்தியக்காரி, நான் 30 ரூபா அடித்து பிடிச்சி வாங்கிட்டு வந்துட்டு பாரு அப்படிமா பக்கத்து வீட்டுக்காரன். அதில் சந்தோஷம் இருக்குது? கிடையவே கிடையாது. விவசாயம் செய்கிறவங்க 10 ரூபா சம்பாதிக்க தான் இருக்கிறாங்க. இன்னும் யாரும் கமாண்டை காணல. டூகோல் நண்பரே கமாண்டை காணவில்லை. உதாரணம் சொல்லிட்டீங்க, இருக்கீங்களா இல்லையா கோல் நண்பரே?
யாரும் கமாண்டு போடவில்லை. கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம் உறவுகளே. ஓல்டு நம்பர் இருக்கிறீங்களா? Old bro. உதாரணம் சொல்லிட்டு கிளம்பிட்டீங்களோ? 18 பேர் பார்க்குறீங்க. சைலண்டாக பார்த்து கொண்டு இருக்கும் உறவுகளே, மாலை வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நேரலைக்கு வந்து சைலண்டாக பார்க்குறீங்க, மிக்க மகிழ்ச்சி, சந்தோஷம். அப்படியே கமெண்ட் பண்ணலாம், இல்லை என்றால் ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த மூலையில் 3 புள்ளி இருக்கும். இந்த மூலையில் 3 புள்ளி இருக்கும். அது தொட்டிங்கன்னா லைக் பண்ணலாம். ஓகே.